அப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு. அப்படியே நீங்கள் திருமணம் செய்யணும்னா திருமண தகவலில் போய் டைவர்ஸ் ஆன பொண்ணு, ஆ வணக்கம், நீங்கள் அகமது சார், நீங்கள் இந்த கடை திறந்து நடத்த நடத்தவே உங்கள் கடனெல்லாம் ஓடிடும். நீங்கள் இந்த ஏழைகளுக்கு பொட்டலம் கொடுக்கீங்கள்ல, அதிலே உங்கள் கடன் தீந்துடும். அதோட நீங்கள் அகமது சார், நீங்கள் கடனை அடைக்கிங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. நே நேற்று செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையில் இப்போ ஒரு ஆயிரம் ரூபா கடன் இருக்கா, நூறுரூவாயை கொண்டு கொடுங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ளே ஏதோ ஒரு பணம் வரும், கொண்டு அடைக்கலாம். அப்படியே அடைங்க. ம் நன்றி நன்றி. எல்லாரும் லைக்கு போடுங்க. ராஜா சார், உங்களுக்கு நீங்கள் திருமண தகவலுக்கு போங்க. விடோவான பொண்ணு, டைவர்ஸியான பொண்ணு இருக்கான்னு பாருங்கள். அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு நல்லபடியாக இருப்பீங்க. ஏன்னா ஏதோ ஒரு தோஷத்தினால தான் உங்கள் தக திருமணம் தள்ளி போயிருக்கு, கேட்டிங்களா? அதனால நீங்கள் அந்த மாதிரி பொண்ணை முடிக்கும்போது அந்த திருமண வில்லங்கம் தீந்துடும். ஜாதகத்தில் உள்ள அந்த கோளாறு தீந்துடும். நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். வருமானம் பெருகிறதுக்கு நீங்கள் தினமும் பசுவுக்கு ஒரு இட்லியா, ஒரு தோசையா, ஒரு பொங்கலா கொண்டு அது வாயில் கொடுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பழம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். சரி, உங்களுக்கு தினம் கொண்டு கொடுக்க முடியாட்டாலும் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு கீரை அகத்திக்கட்டு வாங்குங்க. இல்லை ரெண்டு பழம் கொண்டு பசுவுக்கு கொடுத்துக்கிட்டே வாங்க. உங்கள் வருமானம் அப்படியே பெருகும். மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ கல்லுப்பு போட்டு குளிங்க, சரிங்களா? உங்கள் இடது ஷர்ட்டு பேக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருங்க. பத்து இருபது ரூபா பணம் வச்சே வச்சுருங்க, சரிங்களா? பணம் பெருகும். உங்கள் வண்டி வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு லெமன் போட்டு வைங்க, சரிங்களா? அகமது சார், உங்கள் இடது ஷர்ட்டு பேக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கடனை கொண்டு அடைங்க, சரிங்களா? எதுவும் முதியோர்கள் வந்தால் அவங்களுக்கு ஏதாவது காசோ இல்லை உங்கள் கடையில் வந்து நின்னாங்கன்னா இவ்வளோ பிரியாணியோ போடுங்க. அப்படி செய்யும்போது க தவறாமல் செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமை கடனை கொண்டு கெட்டுங்க. எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது, அடைஞ்சிரும்.
கிரிதரன் இப்போ கும்பராசி வந்து குரு பார்க்காரு, சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்காரு உங்களை. ஒன்பதாம் பருவ பார்க்காரு, ஒரு குறைவு உங்களுக்கு இருக்காது, நல்லபடியாக நடந்துடும். எந்த காரியம் நீங்கள் தொட்டாலும் சூப்பராக நடந்துடும். ஆ நன்றி. மே அகமத் சார், மேக்சிமம் நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில போய் வாங்குங்க. வாங்கினீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வாங்கி செவ்வாய்க்கிழமை அடைச்சிங்கன்னா உங்கள் கையில் பணம் பிறண்டுக்கிட்டே இருக்கும். அந்த செவ்வாய்க்கிழமைக்கு அப்படி ஒரு விஷயம். ஆ பசுவுக்கு கொடுக்கலாமே. நீங்கள் கொடுப்பீங்களோ மாட்டீங்களோன்னு தான் நான் சொல்லலை. நீங்கள் அகத்திக்கீரை கொட்டு கெட்டுக்கொண்டு வெள்ளிக்கிழமை தோறும் கொடுத்தீங்கன்னா உங்கள் இறந்த முன்னோர்கள் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்கள் தாத்தா பாட்டி பெரியவங்கெல்லாம் இறந்துருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. வெள்ளிக்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்தால் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஆசீர்வதிப்பாங்க. தாராளமாக செய்யுங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.